ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 87வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜர் திருவடிகளை நாம் பிடிச்சிட்டோம்னா கலியுகத்தின் தோஷங்கள் எதுவுமே நம்மை அண்டாது என்று தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். இதை வியாக்கியானத்துல பிள்ளைலோகம் ஜீயர் ஒரு அவதாரிக்கை முன்னோட்டம் மாதிரி வழங்குகிறார். ஒரு சிலர் திருவரங்கத்தமுதனாரிடம் கேட்டார்களாம், 84 பாட்டு வரைக்கும் நன்னாதான் பாடினீங்க, ஆனா ஒண்ணு, இது கலியுகம்னு சொல்றோம், யார் எப்போது எப்படி மாறுவார்கள்னு தெரியாது. கலியுகத்தின் தோஷத்தால் ஒருவேளை ராமானுஜர்டேந்து நீங்க பிரிஞ்சு போயிட்டா என்ன பண்றது? கலியுக தோஷத்தால் உங்கள் மனத்தில் உள்ள பக்தி காணா போயிட்டா என்ன பண்றது? கலியுக தோஷத்தால் நீங்கள் ஒருவேளை நாத்திகராயிட்டா என்ன பண்றது? எல்லாம் கேட்டார்களாம். அதுக்குத்தான் திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்கிறார். எப்ப ராமானுஜர் திருவடிகளை போய் நாம் பற்றி விட்டோமோ இந்த கலியுகம், கலியுகத்தில் உள்ள தோஷங்கள் இதெல்லாம் நம்ம கிட்டக்கவே நெருங்காது. அதை சொல்வதுதான் இந்த பாசுரம் தெரிவிக்கிறது. பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தம் குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்று என்று உணர்வின் மிக்கோர் தெரியும் வண்கீர்த்தி இராமானுசன் மறை தேர்ந்து உலகில் புரியும் நல் ஞானம் பொருந்தாதவரை பொறும் கலியே. பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தன் குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்று என்று உணர்வின் மிக்கோர் தெரியும் வண்கீர்த்தி இராமானுசன் மறை தேர்ந்து உலகில் புரியும் நல் ஞானம் பொருந்தாதவரை பொறுங்கலியே. ராமானுசர் எப்படிப்பட்டவர் அதை முதல்ல பாட்டில் தெரிவிக்கிறார். மிகப்பெரிய மகான்கள் துதிக்க வேண்டும் ரசிக்க வேண்டும்னாலும் அத்தகைய மேன்மையும் ராமானுஜர்கிட்ட உண்டாம். நம் போன்ற பாமரர்கள் அனுபவிக்கணும்னா அந்த எளிமையும் ராமானுஜர்கிட்ட உண்டாம். இது எல்லோரிடமும் காண முடியாது. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், மகாகவி காளிதாசனுடைய கவிதை அப்படின்னு சொல்றோம்னா அது ஓரளவு பாண்டித்யம் உள்ளவரா இருக்கார்னா ஆஹா காளிதாசன் கவிதை எப்பேற்பட்ட கவிதை, அதை அவர் ரசிச்சுட்டு போயிடுவார். அதே சமயம் கண்ணதாசன் கவிதைன்னு சொல்றோம்னா நம் போன்றவர்கள் ஆஹா எளிமையா இருக்கே, இலக்கியம் எளிமையா புரியறதேம்போம். ஆனா பண்டிதர்கள் என்ன சொல்லுவாங்க, அது என்னப்பா திரைக்கவிஞர், அதை நான் கேட்கணுமா என்பார்கள். அப்போ காளிதாசன் கவிதைனா பண்டிதர்கள் மட்டும் ரசிப்பார்கள், பாமரர்களுக்கு புரியாது. கண்ணதாசன் கவிதைன்னு சொன்னா பாமரர்கள் ரசித்து விடுவார்கள், பண்டிதர்கள் இல்லப்பா நாங்கள்லாம் வந்து அந்த ஸ்ட்ரிக்டா இலக்கியத்தோட தான் போறோம், இந்த திரை இசை கவிஞர் பாட்டெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம் என்பார்கள். ஆனா ராமானுஜர்னு ஒரு மகான் இருக்கார், அதுக்காக இவாளையும் ராமானுஜரையும் ஒப்பிடுறோம்னு அர்த்தம் இல்லை, விஷயம் புரியறதுக்காக சொல்லும் உதாரணம் தான் இது. ஆனா ராமானுஜர்னு ஒரு மகான் இருக்காரே, அவருடைய பெருமை எப்படின்னா, மிகப்பெரிய மகான் பார்த்தாலும் ஆஹா ராமானுஜர் எவ்வளவு பெரிய ஞானம் ரசிச்சுட்டு போயிடுவார். நம் போன்ற சாமானியன் பார்த்தாலும் அப்பேற்பட்ட ராமானுஜர் நமக்கும் ஆக்சசிபிளா எளிமையா இருக்காரே ரசிச்சுட்டு போயிடுவார். பாட்டை பாருங்கோ, பெரியவர் பேசிலும், இந்த இடத்துல பேசுதல்னா துதி செய்தல்னு அர்த்தம். பெரியவர் ஞானம், சக்தி, அந்த ஆற்றல், அதற்குரிய அறிவு எல்லாம் நிறைந்த பெரியோர்கள், அந்த பண்டிதர்கள், வித்வான்கள் பேசிலும் அவர்கள் துதிக்க விரும்பினாலும், பேதையர் பேசிலும், பேதையர்னா ஒரு ஞானமும் இல்லாத, ஒரு சக்தியும் இல்லாத, நமக்கு அறிவும் கிடையாது, கவிதை பாடவும் தெரியாது, துதிக்கணும்னா ஒரு பாட்டை எப்படி கட்டமைக்கணும்னு தெரியாது. பேதையர் பேசிலும் நாம துதிக்க விரும்பினாலும் கூட ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா தன் குணங்களுக்கு, தன்னுடைய குணங்களுக்கு உரிய சொல் என்றும் உடையவன். உரியனா பொருந்தும்படியான ஏற்ற சொல், அந்த வார்த்தையானது பெரியவர் வாயிலும் வரும்படியாக பாமரர் வாயிலும் வரும்படியாக உரிய சொல் என்றும் எப்போதும் உடையவன் என்றால் தன்னகத்தே கொண்டவர்னு அர்த்தம். இது மட்டும் கொஞ்சம் புரியலையே. தன் குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன், அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, தன் குணங்கட்கு ராமானுஜர்கிட்ட எத்தனையோ மங்கள குணங்கள் இருக்கு இல்லையா, அந்த குணங்கள்ல ஒன்று இவரும் துதிப்பதற்கு உரிய சொல்லாக அமைந்து விடுமா. ஏன்னா ஒரு சொல்லுன்னா வெறும் வேர்டு கிடையாது, அந்த வார்த்தைக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா. அப்போ உரிய சொல் என்றால் அந்த சொல்லுக்கு பொருளாக தம்முடைய குணம் வரும்படியாக தன் குணங்களுக்கு உரிய சொல் என்றும் உடையவன். அந்த குணங்களுக்கு ஏற்ற வார்த்தை அவ எல்லா வாயிலிருந்தும் வரும்படியாக அப்படிப்பட்ட சொற்களை, அதாவது அந்த சொற்களால் சொல்லப்படும் குணங்களை உடையவர் ராமானுஜர். இப்பவும் புரியலையே, ஒரு உதாரணம் சொன்னா புரிஞ்சிடும். இப்போ ராமானுஜருடைய ஸ்ரீபாஷ்யத்தை எடுத்துக்கொள்கிறோம். மிகப்பெரிய பண்டிதர்கள் பார்க்கிறா, என்னமா ஸ்ரீபாஷ்யத்தை ராமானுஜர் அருளி இருக்கிறார். ஸ்ரீரங்க விமானம் ஸ்ரீரங்கத்துல சேவிக்கிறோம். ஓம்கார வடிவில் பிரணவாகார விமானம் என்று ஓம்கார வடிவில் அந்த விமானம் இருக்கிறது. பிரணவத்தை பிரித்தால் ஆ உ மா என்று பிரிப்பார்கள். அந்த ஆ உ மா மூன்றும் சேர்ந்த ஓம்காரம் பிரணவ வடிவத்துல ஸ்ரீரங்க விமானம் இருக்கிறது. அந்த பெருமாளை சேவிச்சுட்டு பண்டிதர்கள் அப்படியே ராமானுஜருடைய ஸ்ரீபாஷ்யத்தை எடுத்து சேவிக்கிறார். ஸ்ரீபாஷ்யத்தை பார்த்தால் அகில புவன ஜன்மஸ்தேம பங்காதி லீலே ஆள ஆரம்பிக்கிறார். கரெக்டா நடுவுல ரெண்டாவது அத்தியாயம் ரெண்டாவது பாதம் ஊக்தம் ஜெகஜன்ம ஊல ஆரம்பிக்கிறார். பூர்த்தி நாலாவது அத்தியாயம் நாலாவது பாதம் இதி சர்வம் சமஞ்சசம்னு இம்முல பூர்த்தி பண்ணார். ஆள ஆரம்பிச்சார், ஊவ நடுவுல வச்சார், மா இம்முல பூர்த்தி பண்ணார். ஆ ஊ மா அந்த எந்த பிரணவாக்கார விமானத்தை சேவிச்சோமோ அதை அப்படியே ஸ்ரீபாஷ்யத்துல ஆ ஊமா என்று சேவிக்கிறோமே. அப்போ ஸ்ரீரங்க விமானத்தையே கொண்டு வந்து ஸ்ரீபாஷ்யமாக ராமானுஜர் இயற்றி ஸ்ரீரங்க விமானத்துக்குள் எந்த பெருமாள் இருக்காரோ ஸ்ரீபாஷ்யத்துக்குள்ளும் அதே அரங்கனை கொண்டு வந்து வைத்து விட்டாரே. இதை பார்க்கும்போது பெரியவர் பேசிலும் தன் குணங்களுக்கு உரிய சொல் என்றும் உடையவன். பெரியவர் துதிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் தன் குணங்களுக்கு உரிய சொல்.
ராமானுஜரை துதிப்பதற்கு ஏற்ற வார்த்தை என்றும் உடையவன். அது எப்போதும் ராமானுஜர்கிட்ட இருக்கு, அதாவது துதிப்பவருக்கு கிடைச்சுடுறது. ஆஹா, ஸ்ரீபாஷ்யத்தை எப்படி பிரணவத்தின் வடிவில் அமைத்தார். இதை நடாதூர் அம்மாள் சுதர்சன சூரிக்கு உபதேசிக்க சுதர்சன சூரி ஒரு ஸ்லோகம் எழுதுறார். பிரபத்யே பிரணவாகாரம் பாஷ்யம் ரங்கம் இவாபாரம் பரஸ்ய பிரம்மணோ யத்ர சேஷித்வம் ஸ்புடமீக்ஷியதே. ஆகா, ஸ்ரீரங்க விமானத்தையே ஸ்ரீபாஷ்யமாக அமைத்தாரே. அப்போ ஒரு பெரியவர் பேசணும்னாலும் தன் குணங்களுக்கு ஏற்ற சொல் ராமானுஜர்கிட்ட இருக்கு. சரி, அவ துதிச்சுட்டு போயிடுவா, நமக்கு ஆவுமாவும் தெரியல, ஸ்ரீரங்க விமானமே நம்ம அப்படி இப்படி எட்டி பார்த்தாலும் அது என்ன வடிவம்னு புரியல, ஸ்ரீபாஷ்யம் சுத்தமா புரியல. பேதையராகிய நாமோ ராமானுஜரை துதிக்கணும்னு நினைச்சா நீ அவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம், ராமானுஜர்கிட்ட இன்னொரு குணம் சொல்றேன். இதே ராமானுஜர் இவ்வளவு பெரிய மகான் பண்டிதர் ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துல வீதியில பிக்ஷைக்காக நடந்து போயிட்டு இருக்கார். சின்ன குழந்தைகள்லாம் ஒரு கல் எடுத்து வச்சு இந்த கல்லுதான் ரங்கநாதன்னு சொல்லி அவருக்கு மண்ணுருண்டையெல்லாம் நிவேதனம் பண்ணி அவ ஒரு உற்சவம்னு கொண்டாடிட்டு இருக்கா. இது அப்படியே கண்ணார கண்ணும் கண்ணீருமாக, ஆக இந்த குழந்தைகளுக்கு பிஞ்சு மனசுல எவ்வளவு பக்தி அப்படின்னு பார்த்து கொண்டே இருந்தார் ராமானுஜர். அந்த குழந்தைகள்லாம் முதல் பிரசாதம் அருளப்பாடு ஜீயர், ராமானுஜர் வாழ்ந்த காலம் இல்லையா, கோவில்ல முதல் பிரசாதம் ராமானுஜருக்கு. அது பசங்களுக்குள்ள ஒரு பையனுக்கு காஷாயத்தை கட்டி விட்டு 12 திருமணிட்டு திருதண்டத்தை கையில கொடுத்து நீ தான் ராமானுஜர்னு நிக்க வச்சிருக்கா. அருளப்பாடு ஜீயர்னு கூப்பிட்டா நாயிந்தேன் நாயிந்தேன்னு ராமானுஜர் தாமே கையில பிக்ஷ பாத்திரத்தோட அந்த இடத்துக்கு போனார். ஆஹா, ஜீரே வந்துட்டார், இந்தா பிரசாதம்னு மண்ணூருண்டைய போட்டா. கண்ணுல ஒத்திண்டு யாம்பெரு சம்மானம், ஆஹா மகா பிரசாதம் அப்படின்னு அந்த மண்ணுருண்டையை வாங்கிட்டாராம். சிஷ்யாள்லாம் கேட்டாளாம், என்ன சுவாமி மண்ணுருண்டையை வாங்கிக்கிறீங்களே? ராமானுஜர் பதில் சொன்னாராம், அதை மண்ணுருண்டைன்னு சொல்லாதீங்கோ, பெருமாள் பிரசாதம். என்னது பெருமாள் பிரசாதமா? அவன் ஏதோ கல்லை தானே வச்சான். இல்ல, தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே. அந்த பிஞ்சு மனசுல குழந்தைகள் பக்தியோடு இந்த கல்லுல ரங்கநாதன் இருக்கான் நம்பி சமர்ப்பிச்சிருக்கார்னா அந்த கல்லுல பெருமாள் இருப்பாரா மாட்டாரா? நிச்சயமாக இருப்பார். அது பிரசாதம், நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்னு சொன்னார் ராமானுஜர். அப்ப இதுக்கு ஸ்ரீபாஷ்யம் தெரிஞ்சிருக்கணும் தேவையில்லை, கீதா பாஷ்யம் தெரிஞ்சிருக்கணும் தேவையில்லை, என் பாசுரமே தெரியுமோ தெரியலையோ, ஒரு பாமரன் பார்த்தாலும் கூட அவர் எவ்வளவு பெரிய மகான்பா, அந்த குழந்தைகளுடைய பக்தியை மதித்தாரே. இன்னைக்கு நாம என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைகளுக்கே போய் கிளாஸ் எடுத்து பாரு, கல்லுல இப்படி மண்ணை வைத்து இப்படி உற்சவம் பண்ணக்கூடாது, அது ஏதோ பிஞ்சு மனசுல பக்தியோட பண்ணிட்டு இருக்கு, அத்தை போய் பிடிச்சிங்க வா, நீ இப்படி நிக்கணும், லெஃப்ட்ல திரும்பு ரைட்ல திரும்புன்னு அதுக்கு ரூல்ஸை சொல்லி அந்த குழந்தை இனிமே நான் இந்த உற்சவமே கொண்டாடலைன்னு ஓடி இருக்கும். ஆனா ராமானுஜர் அந்த பிஞ்சு மனசுல உள்ள பக்தியையும் மதித்து அந்த மண்ணுருண்டையை கூட பிரசாதம்னு சொல்லி பக்திக்கு ஏற்றம் கொடுத்தார்னா, பேதையர் பேசிலும் என்ன போன்ற ஒரு பாமரன் துதி செய்ய வேண்டும் என்றாலும் தன் குணங்களுக்கு அவர் குணங்களை துதிப்பதற்கு உரிய சொல், அதற்கு சரியான பொருத்தமான வார்த்தை என்றும் உடையவன் ராமானுஜர்கிட்ட இருக்கும். ராமானுஜர்கிட்ட இருக்கும் மீன்ஸ் அதை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும்படியான குணங்கள் நிறைந்தவர் ராமானுஜர்னு அர்த்தம். அப்போ ஒரு மகான் துதிக்கணும்னாலும் அவர் துதிப்பதற்கு ஏற்ற குணமும் ராமானுஜர்கிட்ட இருக்கும். நாம துதிக்கணும்னாலும் நாம துதிப்பதற்கு ஏற்ற குணமும் ராமானுஜர்கிட்ட இருக்கும். இத உலகத்துல வேற யாரிடமுமே நாம் காண முடியாது. இங்க யாரை வேணாலும் எடுத்து பாருங்க, ஒன்று பாமரர்களை ஈர்த்திருப்பார்கள் அல்லது பண்டிதர்களை ஈர்த்திருப்பார்கள். ஆனா பண்டிதர் பாமரர் அத்தனை பேரும் ஒரே மாதிரி தன்பால் ஈர்த்து, பண்டிதர் ஒரு ஆஸ்பெக்ட் ஆக வேதார்த்த சங்கிரகத்துல ராமானுஜர் என்னமாப்பா வாதம் பண்ணியிருக்கார், கீதா பாஷ்யத்துல பகவத்கீதைக்கு எப்படியெல்லாம் அர்த்தம் சொல்லியிருக்கார், பார்த்தா பெரியவர் ரசிச்சுட்டு போயிடுறார். பாமரர் நாம பாக்குறோம், திருப்பாவை பாசுரத்தை கேட்டா மயங்கி விழறார், எங்க திருப்பாவை ஜீயருங்கிறோம். அப்போ பெரியோர்கள் ஸ்ரீபாஷ்யக்காரர் என்று அவரை கொண்டாடுகிறார்கள். நாமோ திருப்பாவை ஜீயர்னு அவரை கொண்டாடிட்டு இருக்கோம். பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தன் குணங்களுக்கு உரிய சொல் என்றும் உடையவன். தன் குணங்களை துதிப்பதற்கான சொல்ங்கிறது அவர்கிட்ட எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். நாமும் துதித்து கொண்டே இருப்போம் என்றென்று. இப்படி ராமானுஜருடைய பண்பு இருக்கே, என்று என்று இதை மீண்டும் மீண்டும் பெரியோர்கள் சிந்திக்கிறாளாம். அப்ப பெரியோர்கள் என்ன சிந்திச்சு பாக்குறாருன்னா, பா நாம மட்டும் இல்ல, சாமான்யமானவன் பேசுறதுக்கும் ராமானுஜர்ட்ட விஷயம் இருக்கு, பெரியோர்கள் பேசவும் விஷயம் இருக்கேன்னு என்று என்று இதை மீண்டும் மீண்டும் உணர்வின் மிக்கோர் தெரியும் வன் கீர்த்தி ராமானுசன். உணர்வுனா ஞானம்னு அர்த்தம். உணர்வின் மிக்கோர் அப்படின்னா ஞானம் மிகுந்தவர்கள், மிகப்பெரிய ஞானிகள். ஒரு நடாதூர் ஆழ்வான், முதலியாண்டான், எம்பார், பிள்ளான், இது போன்ற மகான்கள், கூரத்தாழ்வான், இவாள்லாம் எப்போதும் ஆஹா உணர்வின் மிக்கோர். அவள்லாம் இதை சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கறாளாம். சிந்தித்து தெரியும் வன்கீர்த்தி ராமானுசன். தெரியும்னா அனுசந்தானம், தியானிக்கும்னு அர்த்தம். இதை மீண்டும் மீண்டும் என்று என்றுனாலே ஆவருத்தி, ரிப்பீட்டுன்னு அர்த்தம். என்று என்று உணர்வின் மிக்கோர், ஞானம் மிக்க ராமானுஜதாசர்கள்லாம் தெரியும், தியானித்து கொண்டே இருக்கக்கூடிய வன் கீர்த்தி. வண்ணுன்னா இங்க அழகானன்னு அர்த்தம். கீர்த்தி என்றால் மங்கள குணங்கள்னு அர்த்தம். பொதுவாக புகழ், ராமானுஜருக்கு புகழ் எது? அவருடைய குணங்கள். அப்ப தெரியும் வன்கீர்த்தி ராமானுஜதாசர்கள் இப்படியே ராமானுஜருடைய அந்த அழகான புகழை குணங்களை சிந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த ராமானுஜர் என்ன பண்ணார்னா, மறை தேர்ந்து உலகில் புரியும் நல் ஞானம். மறை தேர்ந்து அவர் வேதங்களை எல்லாம் ஆராய்ந்து நமக்கு உபதேசித்தார். மறைனா வேதம், தேர்ந்துனா ஆராய்ந்துன்னு அர்த்தம். மறை தேர்ந்து எல்லா வேதங்களையும் ஆராய்ந்து பார்த்தாரா ராமானுஜர். எப்படின்னா, இத வியாக்கியானத்தில் பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுகிறார். இதிகாச புராணாபியாம் வேதம் சமுப பிரம்மயேத்து என்று மகாபாரதத்திலே ஸ்லோகம். நீ வேதத்துக்கு அர்த்தம் சொல்றேன்னு கிளம்புறேன்னா முதல்ல இதிகாச புராணங்களை அடிப்படையில படிச்சிருக்கணுமா. இதிகாச புராணங்களை முறைப்படி கற்றுவிட்டு அதுக்கப்புறம் வேதத்துக்கு அர்த்தம் சொல்றேன்னு போனாதான் வேதத்தின் பொருளை விளக்க முடியுமே ஒழிய, நான் இதிகாச புராணத்தை தெரிஞ்சுக்காம ஸ்ட்ரெயிட்டா வேதத்துக்கு போறேன், உபனிஷத்துக்கு அர்த்தம் சொல்றேன்னு சொன்னா நாம் சொல்லக்கூடிய அர்த்தம் சரியாக இருக்காது. அப்ப ராமானுஜர் என்ன பண்ணாராம், இதிகாச புராணங்களையும் கற்று தேர்ந்தார். இன்னும் முக்கியமா உபபிரம்மணங்களான alwar pasurangal tamil வேதம் என்று கொண்டாடுகிறோமே, வேதங்களை விளக்க வந்தவை தானே ஆழ்வாருடைய பாசுரங்கள். வேதம் தமிழ் செய்த மாறன்னு நம்மாழ்வாரை கொண்டாடுறோமே, அப்ப அந்த ஆழ்வார் பாசுரங்களையும் கற்று தேர்ந்தார். இத்தோடு சேர்த்து என்ன பண்ணாராம், மறை தேர்ந்து வேதத்தை ஆராய்ந்து பார்த்தாராம். அப்ப ராமானுஜர் சொன்ன விசேஷார்த்தங்களை மத்தவா சொல்ல முடியலையே, என்ன காரணம்னா வேற ஒண்ணும் இல்ல, இவர் ஆராய்ந்து பார்த்தார். இதிகாச புராணங்கள், இந்த பக்கம் alwar pasurangal, இதை கொண்டு வேதத்தை ஆராய்ந்து பார்த்தார். சில விஷயம் நேரா தெரியாது, மைக்ராஸ்கோப்ல தான் தெரியும், சிலது கண்ணாடி போட்டாதான் தெரியும். அது போல ஒரு கண்ணாடி இதிகாச புராணம், இன்னொரு பக்கம் கண்ணாடி ஆழ்வார் பாசுரம். அதை கண்ணில் அணிந்து கொண்டு ராமானுஜர் பார்த்தார். மறை தேர்ந்து உலகில் அதை ஆராய்ந்து விட்டு எனக்கு புரிஞ்சுடுத்துன்னு அவர் நிறுத்தல, உலகில் உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் புரியும் நல் ஞானம், நல்ல ஞானமாக புரியும்னா உபதேசம் செய்தார்னு அர்த்தம். புரியும் நல் ஞானம், அவர் உபதேசித்த அந்த நல்ல ஞானம், அதுதான் வேதத்தினுடைய சரியான தாத்பரியம்னு பொதுவா அத்வைத்தம்னு ஒரு கொள்கை சொல்வார்கள், துவைத்தம் என்றும் சொல்வார்கள். அத்வைத்தம்னா ரெண்டாவதே கிடையாது, எல்லாமே ஒண்ணுதாங்கிறது. துவைத்தம் அப்படின்னா அப்படி இல்லை, எல்லாமே தனித்தனியாக இருப்பது, ரெண்டாவதுங்கிறது உண்டு. ரெண்டுன்னா ரெண்டுன்னு அர்த்தம் இல்லை, பல பல உலகத்திலே எல்லாமே தனித்தனியாக இண்டிபெண்டாக இருக்கும். அப்ப அத்வைத்தம்னா எல்லாம் ஒன்னா இருக்கு, துவைத்தம்னு சொன்னா தனித்தனியா இருக்கு. ஆனா ராமானுஜர் என்ன பண்ணாராம், புரியும் நல் ஞானம், நல்ல ஞானமா கொடுத்தாராம். அத்வைதத்தையும் உரிய ப்ரொபோர்ஷன்ல ஒத்துண்டார், துவைத்தத்தையும் உரிய ப்ரொபோர்ஷன்ல ஒத்துண்டார். ஒத்துண்டு விசிஷ்டாத்வைத்தம் என்று கொடுத்தார். ஒரு நிலையில் எல்லாமே பகவானுக்கு சரீரம், அவன்தான் எல்லோருக்குள்ளும் உயிராக இருக்கிறான், அதனால எல்லாமே ஒண்ணுனாலும் தப்பு இல்லை. அதே சமயம் உடம்பும் உயிரும் ஒன்னாகுமா? நாம வேறுதான், பகவான் வேறுதான். இந்த உடலுக்குள் ஜீவாத்மா இருக்கார், ஜீவாத்மாவை உடலா கொண்டு ஜீவாத்மாவுக்குள் பரமாத்மா இருக்கார். ஆக இந்த ரீதியில ஒன்று என்றாலும் ஒரு வகையில் சரிதான், வேறு என்றாலும் நிச்சயம் சரிதான். இதை காட்டி கொடுத்த நல் ஞானம், புரியும் நல் ஞானம், அவர் உபதேசம் செய்த அந்த நல்ல ஞானம் இருக்கே, இதை புரிஞ்சுட்டோம்னா, அவருக்கு தாசராயிட்டோம்னா கலியுகம் கிட்டக்கவே நெருங்காது. புரியும் நல் ஞானம் பொருந்தாதவரை, பொருந்தாதவர்னா அதை வந்து சேராதவர்னு அர்த்தம். ராமானுஜருடைய கொள்கையை புரிந்து கொள்ளாமல், அவர் பெருமையை அறியாமல், அவரை அவமதிச்சு அவரை கண்டு கொள்ளாமல் அப்படி போனா பொருந்தாதவரை, அவர்கிட்ட வந்து சேராதவரை தான் பொறும் கலியே. பொறும்னா பிடித்து கொள்ளும்னு அர்த்தம். பொறும் கலியேன்னா வந்து பிடிச்சுக்குமா. எப்படின்னா உதாரணம் காட்டுகிறார் பிள்ளை லோகம் ஜீயர் வியாக்கியானத்துல. இந்த யமதூதர்கள்ட்ட யமன் சொன்னானா, வார்ப்பா யாராவது பகவானுடைய திருநாமங்களை சொல்றான்னா அவ பக்கமே போகாத, பகவன் நாமாவையும் சொல்லாம மனம் போனபடி தப்பெல்லாம் பண்ணிட்டு அதர்ம வழியில வாழறானே அவனை போய் பிடிச்சுக்கோன்னாலும். அதுபோல கலிபுருஷனுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷனா, ராமானுஜதாசராக ஒருத்தர் இருக்கார், ராமானுஜருடைய கொள்கையே கதி என்று புடிச்சுட்டு இருக்காருன்னா அவர் பக்கம் போயிடவே போயிடாத.
யார் ஒருத்தன் அந்த ராமானுஜர் பெருமையை புரியாமல் ஆச்சாரிய வைபவத்தை புரிஞ்சுக்காம யார் இருக்கானோ அவன்கிட்ட போன கலிபுருஷனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனா, அது யமகிங்கரர்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி இது கலிபுருஷனுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். அதனால புரிய நல் ஞானம் பொருந்தாதவரை பொருங்கலியே. ராமானுஜரை வந்து பற்றாதவர்களைத்தான் கலிபுருஷன் பாதிப்பானே ஒழிய, நான் ராமானுஜரை பிடிச்சதுக்கு அப்புறம் எந்த கலிபுருஷனும் வந்து என் மனத்தை கலைக்க முடியாது, குழப்ப முடியாது, நிலைத்து ராமானுஜருக்கு தொண்டனாக இருப்பேன் என்று இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார். அப்போ மிகப்பெரியவர் புகழ வேண்டும் என்றாலும் ராமானுஜர்கிட்ட அதுக்கான குணமும் இருக்கு. ஞான சக்தி ஒண்ணுமே இல்லாத பாமரன் பேதை புகழணும்னா அதுக்கான குணமும் ராமானுஜர்கிட்ட இருக்கு. இந்த பண்பை எண்ணி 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 மகான்கள்லாம் அப்படி ஆனந்தப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ராமானுஜர், மிகப்பெரிய புகழ்மிக்க நற்குணங்கள் நிறைந்த ராமானுஜர் வேதங்களை நன்கு ஆராய்ந்து புரியும்படியாக இந்த உலகத்திலே உபதேசம் செய்தார். அந்த உபதேசத்தை புரிஞ்சுக்காதவாளைத்தான் கலியுகம் வந்து பிடிக்குமே ஒழிய அவர் உபதேசத்தை அறிந்து அவரை பற்றினோரை கலியுகம் நெருங்காது. பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தன் குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்றென்று உணர்வின் மிக்கோர் தெரியும் வன் கீர்த்தி ராமானுசன் மறைதேர்ந்து உலகில் புரியும் நல் ஞானம் பொருந்தாதவரை பொருங்கலியே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Let him be a scholar or an ignorant, Ramanuja has qualities fit to be praised by both. Wise people meditate on this attribute. Those who don't subscribe to the Vedic explanations given by Ramanuja will alone be caught by Kali என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாசுரம். ராமானுஜரை ஜீயர் ஜீயர்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஜீயருங்கிற பேர் ராமானுஜருக்கு ஏன் வந்ததுங்கிறது அடுத்த பாட்டுல இருக்கு. அது மட்டும் இல்ல, திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்களை மட்டும் கேட்டுட்டா ராமானுஜர் எத்தகைய உணர்வை அடைவார்? திருமங்கை ஆழ்வார் பாசுரம்னா ராமானுஜருக்கு அவ்வளவு பிடிக்கும். அந்த திருமங்கை ஆழ்வார் பாசுரங்களுக்கும் ராமானுஜருக்கும் என்ன தொடர்பு? அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தன் குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்று என்று பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தன் குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்றென்று உணர்வில் மிக்கோர் தெரியும் வன்கீர்த்தி ராமானுச மறை தேர்ந்துலகில் புரியும் நல் ஞானம் பொருந்தாதவரை பொறும் கலியே. உணர்வில் மிக்கோர் தெரியும் வண்கீர்த்தி ராமானுசன் மறை தேர்ந்துலகில் புரியும் நல்ஞானம் பொருந்தாதவரை பொறும் கலியே.